அந்தர தாமரை, வெங்காய தாமரை இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. அதோட அந்தர தாமரையை மூலத்துக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டிருந்தீங்க. இது ரெண்டுத்தையுமே பார்த்துடலாம் வாங்க. அந்தர தாமரை, ஆகாயத்தாமரை, ஆகாசத்தாமரை, குழித்தாமரை இது எல்லாமே இந்த ஒரு செடியை குறிக்கிற பேர் தான். அந்தரம் அப்படின்னா ஆகாசம்னு அர்த்தம். அந்தர தாமரைனாலும் ஆகாச தாமரைனாலும் ஒரே பொருள் தான். இதன் இலை அடுக்குகள் ரோஜா இதழ் மாதிரி குழி குழியா இருக்கிறதுனால குழித்தாமரைனும் பேர். இது நீரின் மேல் அந்தரத்தில் மிதக்கும் தாவரம், நீரை கெடுக்காது, அதிக மருத்துவ குணங்கள் கொண்டது. வெளி மூலத்துக்கு இந்த அந்தர தாமரை இலைகளை அவிச்சிட்டோ இல்லைன்னா விளக்கெண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு அந்த புகையை வந்துட்டு ஆசன வாயில காட்டணும். சட்டியை இறக்கி வச்சுட்டு தான், அப்படியே காட்டாதீங்க, அப்புறம் முண்டாசு கட்டின வடிவேலு கதையாயிடும். அந்த இலையை அப்படியே ஒரு கோமணம் மாதிரி வச்சு கட்டிக்க வேண்டியது தான். ஒரு ரெண்டு மூணு நாளில் அந்த வெளி மூலம் உதிர்ந்துரும். ஆனால் வெங்காய தாமரைங்கிறது வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட நீர்நிலைகளை மிக கடுமையாக ஆக்கிரமிப்பு செய்கிற ஒரு அபாயகரமான கலைச்செடி. இதை பிடுங்கி பார்த்தோம்னா அதனுடைய தண்டுகளில் வெங்காயம் மாதிரி வீங்கி இருக்கும். வெங்காயம் நினச்சி எடுத்து போய் குழம்பு வச்சிடாதீங்க, அதுக்குள்ளே வெறும் காற்று தான் இருக்கும்.